My dear students, round three and mop up கவுன்சிலிங்கான result நமக்கு வெப்சைட்டில் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நான் இந்த பிடிஎஃப் ஃபைலை நம்மளோட Nurses Profile அப்படிங்கிற டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த ரிசல்ட்டை நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு கட் ஆஃப் நூற்றி தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஐந்துக்கு நமக்கு பிஃபார்ம் கோர்ஸ் வந்து அலாட் ஆயிருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அப்படியே கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா எண்பத்தி நாலு புள்ளி அஞ்சு கட் ஆஃப் வரைக்கும் ஏறக்குறைய நாலாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சீட் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லிஸ்ட்டில் சீட் அலாட் ஆனவங்க உங்களுக்கான அலாட்மெண்ட் ஆர்டர் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணுவாங்க. அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணி எடுத்துட்டு கிடைச்ச காலேஜில் போய் ஜாயின் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு சீட் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் பயப்பட வேண்டாம். நம்மளோட சிஎன்கே குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷனில் சீட்ஸ் இருக்குது. கம்மியான ஃபீஸில் தவணை முறையில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஃபீஸ் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ கீழே தெரிகிற அட்மிஷன் ஹெல்ப்லைன் நம்பருக்கு நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா காண்டாக்ட் பண்ணலாம். அதர் டிப்ளமோ அண்ட் சர்டிஃபிகேட் கோர்சஸோட அப்ளிகேஷன் நமக்கு சீக்கிரமாக என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணிடுவாங்க. இனி அடுத்த ரவுண்டு கவுன்சிலிங் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, மிக குறைவு. ஏன்னா வந்து மாப்பப் கவுன்சிலிங் நடத்துனதுனால அடுத்த ரவுண்டு கவுன்சிலிங் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. My dear student, P D F file Telegram சேனலில் இருக்குது, பார்த்துக்கோங்க. Thank.